குல வேளாளர் உறவுகளின் ஒன்றிணைவோம் நிகழ்ச்சியில் நடைபெறுவது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது உறவான திரு இயக்குனர் அரசு அண்ணா அவர்கள் தற்போது நமது கோவை மாவட்டம் புலிகுளம் பஞ்சாயத்து சபையை சார்ந்த திரு அறிவழகன் அண்ணா அவர்கள் வழங்க, திரு திருப்பதி முத்துக்குமார் அண்ணா அவர்கள் வழங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அரசு. என் பேர் அரசு, ஃபிலிம் டைரக்டர். நிறைய பேருக்கு தெரியல அரசுனா யாருன்னு தெரியல. நம்ம வேற டைரக்டர் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் தான் அரசு. என்னுடைய பேர் வந்து அடையாள மீட்பு திரைப்படம் எடுத்த அரசு. இந்த மாமகுடத்தின் இன்னிசை தட்டை முதல் பார்வையை வெளியிடுவதற்காக அன்னார் முத்துக்குமார் அவர்கள், புளியகுளம் பிரசிடண்ட் ஐயா அவர்கள் மற்றும் ஐயா சேது அவர்கள், மதுரை திருப்பதி வெங்கட் அவர்கள் வெளியிட ஐயா சுயம்பு சுவாமிகள் அவர்களும், நீதியரசர் ஐயா அவர்களும், ரமேஷ் இமானுவேல் ரமேஷ் ஐயா அவர்களும் பெற்றுக்கொள்வார். உடனே சீக்கிரம் வாங்க, ஏன்னா என் நேரத்தெல்லாம் சுவாமிகள் எடுத்துட்டாங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் எனக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம யாரை மதிக்கணுமோ அவங்கள மதிக்கிறது இல்லை இப்போ, புரியுதுங்களா? வாட்ஸ்அப்பில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம். சினிமாவுக்கு வந்து பதினேழு வருடங்கள் ஆகுது. பதினேழு வருடங்கள் உதவி இயக்குநராகவே இருந்து ஒரு திரைப்படத்தை நான் இயக்குறேன். இது வரைக்கும் இருபத்தி நாலு வருஷமா அந்த சினிமாவில் இருக்கேன். முதல் முதல்ல குருசாமி சித்தர் கிளாப் அடிக்க அடையாள மீட்புங்கிற திரைப்படத்தை பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலில் நான் ஆரம்பித்தேன். அப்போ முதல் முதல்ல பார்த்தது ஐயா ராஜா தேவேந்திர ஐயாவை தான் நான் முதல்ல சந்திச்சேன். சந்திச்சு இது மாதிரி ஒரு திரைப்படம் எடுக்கிறேன்னு சொல்லும் போது அவர் ஆதரவு தரதா இருந்துச்சு. ஆனால் எனக்கு இங்க இருக்கிற பாலிடிக்ஸ் எனக்கு தெரியாது. வெளிப்படையா பேசுறேன். அங்க பாலிடிக்ஸ் பண்றவங்க இப்ப யாரும் இல்லை, ஐயா மட்டும் தான் இருக்கிறாங்க. ஆகையினால அது குளறுபடி ஆகி போச்சு. இவர் சொன்னாரு நிறைய நிலங்கள் எல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு. அதை தான் பதிவு செஞ்சிருக்கேன். ஆன்மீகத்தை பத்தி பேசினாரு, விட்டா ஒரு நாள் ஃபுல்லா பேசுவாரு. அந்த ஆன்மீகம் எல்லாம் அடையாள மீட்பு திரைப்படத்தை நான் வச்சிருக்கேன். வெளியிட்ட ரெண்டு ரெண்டு வாரங்கள் ஓடிச்சு அந்த படம். தமிழ்நாடு பூரா வெளியிட்ட திரையரங்குல ரெண்டு ரெண்டு வாரம் ஓடிச்சு அந்த திரைப்படம். அதுக்கப்புறம் டெரர்னு ஒரு திரைப்படம் எடுத்தேன். திரைப்படம் எடுத்து நாலு பேர் பங்குதாரா வந்தாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் பணம் கொடுத்தாரு. அதை வச்சு பதிமூணு நாள்ல டெரர்ங்கிற திரைப்படம் எடுத்தேன். அந்த திரைப்படத்தை சரியா எடுக்கலன்னு சொல்லி சில பேர் பேசினாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு, பட்ஜெட் காரணம். ஆகவே சினிமா என்பது ஒரு பிரேமுக்குள்ள எத்தனை ஷாட் இருக்கு, எவ்வளவு நுட்பம் இருக்கு, அதெல்லாம் ஒரு அளவீடு, ஒரு கணக்கு. எனக்கும் பட்ஜெட் இருந்ததுன்னா நான் சினிமா என்னால தரமான சினிமா எடுக்க முடியும். நான்லாம் சில லட்சங்கள் தான் படம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாமகுடத்தின் முக்கியம் என்னன்னா அடையாளம் பார்ட் டூ தான் மாமகுடம். இந்த மாமகுடம் திரைப்படம் எடுப்பதற்காக ஷேர் ஹோல்டரா வாங்கன்னு சொல்லி நிறைய வாட்ஸ்அப் தளங்களை சொல்லியிருக்கேன். அடையாளம் மீட்பு திரைப்படம் எடுக்கும்போது கூட ஷேர் ஹோல்டரா வாங்க, தலா பத்தாயிரம் ரூபாய் பெர் ஹெட் ஷேர் ஹோல்டரா வாங்க. அதன் மூலம் நம்ம தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடிய கோயம்புத்தூரை வளமாக்கிக் கொள்ளலாம். இன்னும் திருமணம் ஒன்று கட்ட கட்டி முடிக்கல இல்லைங்களா? அந்த திருமணத்தை கட்டி முடிக்கலாம். ஈஸி அண்ட் வெரி சிம்பிள். நம்ம கையில் இருக்குது பொருளாதாரம், ஃபிலிம் மார்க்கெட்டிங் இருக்கு. அதற்காக நான் இருபத்தி நாலு வருஷம் உழைச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டேன், யாருமே வரல, இது வரைக்கும் வரல. வடிவேல் மலர் வந்திருக்காரா? இந்த ஊர்ல இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க வடிவேல் மலர், இந்திரஜித், பர்டிகுலரா ரெண்டு மூணு பேர் தான். அதனால அது மாதிரி வருத்தம் இல்லை. காலப்போக்கில் இந்த அரசு யாரு என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே உறவுகளே, அடையாள மீட்பு பார்ட் டூ என்பது அடையாள மீட்பு மா மாமகுடமாக இப்பொழுது உங்களிடத்திலே நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த மாமகுடம் திரைப்படம் வளர்வதற்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீங்க ஓஞ்சிடாதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், நீங்க வாங்க, கிரவுட் ஃபண்ட் மூலம் இந்த படத்தை எடுக்கலாம், ஷேர் ஹோல்டரா இந்த படத்தை எடுக்கலாம், இந்த ஃபிலிம் மார்க்கெட்டிங் என்பது ஈஸியா நம்ம சம்பாதிக்க முடியும். அதனால ஐம்பது லட்சம் பட்ஜெட்ல இந்த மாமகுடத்தை எடுத்த எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன். நீங்க அனைவரும் உதவி செய்யணும். ஷேர் ஹோல்டரா வரலாம் அல்லது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம். அதாவது அங்க வெளியில நான் வச்சிருக்கேன் நான் ஒரு அன்பளிப்பு பெட்டி, அதில் நீங்க உங்களுடைய உதவிகளை நீங்க செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது மாமகுடம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ஐயா மதுரை வெங்கட் ஐயா, கணபதி ஐயா, சேகர் ஐயா, பிரசிடன்ட் ஐயா, முத்துக்குமார் ஐயா வெளியிட சுவாமிகள் ஐயா, நீதியரசர் ரமேஷ் ஐயா அண்ணார் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார்கள். உங்களின் சார்பாக நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய பேச வேண்டிய விஷயம் என்னுடைய நேரத்தெல்லாம் ராஜசுவாமி ராஜதேவரன் சுவாமி ஐயா பெற்றுட்டாங்க. அதனால சீக்கிரமா முடிக்க வேண்டியிருக்கு. இந்த மாமகுடம் நமக்கான நமக்கான வரலாற்றை பேசக்கூடிய ஒரே ஒப்பற்ற cinema Maamagudam. Government politics is a fantastic level அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலும் அரசாங்கமும் நமதை பெருமைப்படுத்தும் அசாத்தியமான நம்பிக்கை என்று சொல்லுவாங்க. இந்த மாமகுடம் நமக்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை அனைவரும் உருவாக்கி அதை மிகப்பெரிய வெற்றி படமாக்குவது. அடையாளம் மீட்பு டூ இங்கே தான் நான் ஆரம்பிச்சேன். இந்த மூன்றாவது திரைப்படம் மாமகுடம் இங்கே தான் நான் வெளியிடுறேன். ஆகவே தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அழைக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர்ல உங்களின் சார்பாக இந்த மாமகுடத்திற்காக அனைவரும் நிதி உதவி அளித்து இந்த படம் வளர வெற்றி பெற செய்ய உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சமுதாயத்தைச் சேர்ந்த திரைப்படமான மாமகுடம் மாபெரும் வெற்றி பெற தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு இயக்குனர் அரசன் அவர்களுக்கு சிறப்பானதொரு கரகோஷங்களை கொடுத்து அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம்.
தம்பி அரசுடைய முயற்சி முழுமையான வெற்றியடைய எல்லோருக்கும் என்னுடைய எல்லாரும் சார்பாக வாழ்த்துக்கள். உதவிகரம் நீட்டுங்கள், அவர் வெற்றியடை செய்யுங்கள். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான் இமானுவேல் சாருடைய பேரன் இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரன். நம்மளிடம் நம்முடைய உறவுக்காரராக உதவி கேட்டு வந்திருக்கிறார். அவரை ஒரு மாரிதாசாக நாம் உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவசியமும் இந்த ஒன்றிணைவு கூட்டத்தில் உள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் நம்முடைய வரலாற்றுகளை மீட்டெடுப்பது ஒரு பிலிம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. வர ஒரு வரலாற்றை மாற்றுவதும் ஒரு வரலாற்றை உருவாக்க உருவாக்குவதும் திரைப்படத்திற்கு முக்கியத்துவம் இருக்கிறனால நீங்கள் மீண்டும் இதே மேடையில் மிகப்பிறந்த ஒரு சிறந்த இயக்குநராக மாற வேண்டும், ஒரு ப்ரொடியூசராக மாற வேண்டும் என்று இந்த நிகழ்வு மூலம் உங்களை வாழ்த்துகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்படம் என்பது நம்ம என்ன கருத்தை சொன்னாலும் கடைசி உலகம் பூரா போய் சேரக்கூடியது. அதை அரசு செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எதிர்பார்க்கிறது நிதி உதவி, ஷேர் ஹோல்டர்ஸ். ஒரு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாங்கிறது இன்னைக்கு பெரிய தொகை அல்ல. நீங்க எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போன பேசும்போது சொன்னேன், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் நிரந்தரமாய் பெற்றுவிட்டால் தான் பிறந்த இனத்தின் பெருமைக்காக வாழ வேண்டிய கட்டாயம் நமக்கு இல்லை. தயவு செஞ்சு அரசு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு உதவி செய்ய வேண்டிய கடமையும், அது உதவி அல்ல, நாம் பங்கு பெறக்கூடிய கடமை, நாம் பிறப்புக்கான கடமை என்று கூறி அவர்கள் அனைவரும் ஷேர் ஹோல்டராக சேர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய வாழ்த்துக்கள். நம்ம சமுதாயத்துக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆகும் இப்போ இருக்கிற டென் இயர்ஸ் எல்லாம் நம்மளால நினச்சி பார்க்க முடியாது. பட் இதெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும். க்ரௌட் ஃபண்டிங் இந்த மாதிரி வந்து நிகழ்வுகள் இதெல்லாம் காலப்போக்கில் வந்து நம்முடைய ஃபஸ்ட்டு நம்மளை முழுவீடு நம்ம ஹார்ட் அண்ட் சோலாக நம்ம வந்து நான் கடைசியில் எல்லாம் ஒரு நான் பேசுகிறேன்.
தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசுகளின் சார்பாக அரசாங்கம் இருக்கக்கூடிய மாமகுடம் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பு தந்த விழா குழுவினருக்கு மிக்க நன்றி. அடையாள மீட்பு யூடியூப்ல இருக்கும் பாருங்க. அது ப்ராப்பரான வீடியோ இல்லை, நிறைய டைலாக்ஸ் நிறைய பாட்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. தேட்டரில் பார்த்தோம்னா அந்த படம் நல்லா இருக்கும். இருந்த போதிலும் அந்த படத்தை நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். அடையாள மீட்பு. Okay, thank you very much.